அப்போ கைஸ் எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் என்னுடைய ஃபஸ்ட்டு டியூட்டி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மேடத்தை தங்கச்சி வந்து ஆஃபீஸில் விடணும். இதான் ஃபஸ்ட்டு வேலை. நேற்றையும் நம்ம அங்கே தான் போயிருந்தோம். ஸோ இன்னும் அங்கே தான் போகிறோம். நமக்கு வேறு டியூட்டி இல்லைன்னு கேட்டிங்கன்னா வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு இல்லை. ஏன்னா இப்போ வந்து சவுதியில் வந்து ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்ருக்காங்க. அதனால நமக்கு வந்து வேறு வேலை எதுவுமே இல்லை. வேறு வேலைன்னா இதான் நமக்கு பெரிய வேலை இந்த மாதம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் சில்லற சில்லற வேலைகள் இருக்கும். இனியும் ஸ்கூல் காலேஜில் வெக்கேஷன்லாம் ஓப்பன் ஆகிட்டு எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டுனா அப்புறம் வந்து நமக்கு வந்து பயங்கர வேலை இருக்கும் கைஸ், ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி வந்து நேற்று பண்ண சேம் இடம் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கைஸ். கைஸ் அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் நம்ம வந்து இன்ட்ரொடக்ஷன் போட்டு நம்ம டியூட்டி போகலான்ட்டு தான் இருந்தோம். ஆனால் வந்து வேலைக்கு போகிற பொண்ணு வந்து வேலைக்கு போகலை, கேன்சல் ஆகிட்டு. ஸோ அதனால் வந்து நம்ம காலைல எங்கேயுமே வெளியே போகலை. அப்படியே ரூம் போயிட்டு காலைல டிஃபன்லாம் சாப்பிட்டு எடுத்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ தான் முழிச்சு கொஞ்சம் முன்னாடி முழிச்சு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு ஒரு சின்ன டியூட்டி இருந்து அங்கே போயிட்டு ரிட்டன் நம்ம ரூம் போய்ட்டுருக்கோம் கைஸ், ஓகேங்களா? இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாழக்கூடிய ஏரியா சவுதிகள். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் வந்து நல்ல பணக்கார சவுதி வரக்கூடிய ஏரியாலாம் பார்த்துருப்போம். அந்த ஏரியாவுக்கு இந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், பார்த்தாலும் தெரியும். அந்த வீடியோ பார்க்கலாம், நான் அதை கீழே மென்ஷன் பண்ணால் கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மீடியமாக உள்ள சவுதிகள் வாழக்கூடிய ஏரியா. மீடியமாக இருக்கிறதும் ஃபஸ்ட் கிளாஸ் சவுதி கிடையாது. அதாவது கொஞ்சம் பாவப்பட்ட சவுதி, மிடில் மிடில் ஃபேமிலி, கொஞ்சம் ரிச் ஃபேமிலி இங்கே இருக்குது. அப்போ இந்த வீடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ரிச் ஃபேமிலி தான், ஓகேங்களா? ஆனால் வந்து எல்லாருக்குமே எல்லா வசதியும் இருக்கும் கைஸ். ஒரு எப்படி சொல்ல, ஒரு பணக்கார சவுதி வந்து எந்த இடத்துக்கு போ போகிறானோ அதே இடத்துக்கு இவங்களையும் போக முடியும். அவங்க எது வாங்கி சாப்பிட்டாங்களோ அதை இவங்களும் வாங்கி சாப்பிட முடியும். அதனால எல்லாருக்குமே இங்கே எல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாருக்குமே கார் இருக்கும், வீடு எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லா வசதிகளும் எல்லாருக்கும் உண்டு. அதுதான் இந்த வேறு கண்ட்ரியில் உள்ள பெனிஃபிட்டே. வெயில் தாக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி அடித்து பொழிக்கும். மணி வந்து நாலு இருபத்தி ஏழு ஆச்சு சாயங்காலம். வெயில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பட்டாயம் வந்துட்டுருக்கான். இங்கே ஏதோ வேலை நடக்க போகல, ரோட்டு வேலை. அதனால தான் சைடு சைடு அங்கே இங்கேயா சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. இந்த ரோட்டில் பாருங்கள், ஒரு புறா இருக்குதா? புறா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? தெரியுதான்னு தெரியல. நான் இங்கே புறா அதிகமாக இருக்கும். நீங்கள் யோசிப்பீங்க எல்லாரும் என்னடா பாவப்பட்ட மக்கள் வரக்கூடிய வீடே இப்படி இருக்கா அப்படின்னு. ஆனால் அதுதான் உண்மை, இப்படி தான் இருக்கும்.
ஏன் சவுதியெல்லாம் இவங்கள விட கொஞ்சம் பாவப்பட்ட ஏரியா தான். இந்த ஏரியாவோட இப்போ ஏன் நான் என் ஏரியா பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லும் பாருங்க. இதை நீங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் சவுதியாக வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சமே கொஞ்சம் டாப் லெவலில் உள்ள ஆட்கள் தான். டாப்ல டாப் ரொம்ப டாப்பில் டாப்பில் கொஞ்சம் கீழே. நீ என் ஏரியா பாருங்கள், இதை விட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்பவுமே உங்களுக்கு தெரியும், இது கொஞ்சம் ரொம்ப பாவப்பட்ட சவுதிகள் வரக்கூடிய ஏரியா தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். காமிக்கிற பாருங்க. இந்த ரோடெலாம் வந்து சும்மா தெருவில் உள்ள ரோடு கைஸ், ஓகேங்களா? நம்ம தெரு ரோடுங்களா, அதான் இந்த ரோடு. இப்படிதான் அங்கே இருக்கும் தெருக்கள்லாம். இனி இதை வந்து தாண்டினா நமக்கு வந்து ஒரு சின்ன மெயின் வரும். அதாவது இதை எப்படி சொல்ல அதை எப்படி சொல்லணும்னா, நம்ம தெருவுலேருந்து வெளியே போவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு மெயின் ரோடுன்னு சொல்லுங்கள். மெயின் அப்படி வச்சு வச்சுக்கோங்க மனசுக்குள்ள. பைபாஸ்லாம் கிடையாது இது. நமக்கு இது அப்படியே யூட்டன் அடிச்சு அப்படியே கறங்கி போகணும் இந்த ரோட்டில். கைஸ், இந்த அட்னாக் கம்பெனி அவங்க யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து துபாயில் ஒரு பெரிய கம்பெனி அட்னாக், யூஏஇயில். அதோட பெட்ரோல் பம்ப் இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது சவுதியில், ரியாதில். அதாவது என் வீட்டு என் வீட்டு பக்கத்தில். இங்கே என்ன கைஸ் மணல் குமிச்சு போட்டிருக்காங்க. ஆ, இங்கே ஏதோ வேலை நடக்கு போல் பாருங்க. மணல் குமிச்சு போட்டு மணலுக்கு மேலே வண்டியை விட்டு ஆட்டிக்காங்க. ஆ, இங்கே ஏதோ பார்க்கா ஏதோ வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவ்வளோ மண் அடிச்சு போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ மண். இந்த ரோடு வந்து மெயின் ரோடெலாம் கிடையாது கைஸ். அதாவது பைபாஸ் ஹைவேலாம் கிடையாது. இது வந்து நார்மலான ரோடு, சரிங்களா? தெருவை விட்டு தாண்டின ஒன்றும் நார்மலான ரோடு. இந்த ரோடோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து எண்பது தான். எண்பது நம்ம வந்து எண்பத்தி ஒம்பது வரைக்கும் போய்க்கலாம். அதுக்கு மேலே சரி சாரி எண்பத்தி ஒம்பது பாருங்க, எண்பத்தி எட்டு வரைக்கும் போய்க்கலாம். எண்பத்தி ஒம்பதில் போனால் நமக்கு வந்து கேமரா அங்கே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஃப்ளாஷ் ஆகும், ஃபைன் கிடைக்கும். இது வந்து கேமரா சிக்னல் கைஸ், சரிங்களா? உங்களுக்கு கேமரா வந்து சென்டரில் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அந்த நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இந்த கேமரா சிக்னல் எடுத்து பார்க்கறவங்க பார்த்துக்கோங்க. இதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இதில் நமக்கு ஃபைன் கிடச்சுன்னா எக்கச்சக்க ஃபைன் கிடைக்கும். வண்டி ஓட்டுறவங்க, டிரைவராக வரவங்க வந்து இந்த மிடில் ஸ்டாண்டில் வந்து இந்த ஃபைன் மட்டும் வாங்காமல் வண்டி ஓட்டினாலே போதும், ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா ஃபைன் இங்கே அதிகமாக கிடைக்கும், டபுள் மடங்காக ஃபைன் கிடைக்கும். இந்த சிக்னலாக நம்ம வந்து இப்போ மீறி போனீங்களா, இப்போ வந்து இப்போ ரெட்டில் இருக்குது. இப்போ நான் இப்போ ஓப்பன் ஆகும், ஓப்பன் ஆகிட்டா நம்ம வந்து ரெட்டில் இருக்கும்போது நம்ம போயிட்டோன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா, அது வந்து கேமரா உங்களுக்கு ஆப்போசிட்டில் தெரியாதுன்னு தெரில. ஆனால் பாருங்கள், ஒரு கிரே கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் இருக்கிற ரவுண்ட் ரவுண்டாட்டு அதனால அது மேலே ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்கும். அது நமக்கு வந்து ஃப்ளாஷ் அடிச்சிடும். நம்ம காரை ஃபோட்டோ எடுத்து ஃப்ளாஷ் அடிச்சிடும். அப்புறம் அவங்க வந்து அதில் வேலை பார்க்குறவங்க வந்து கலெக்ட் பண்ணி நமக்குள்ளே தக்க ஃபைன் போடுவாங்க. ஃபைன் கண்டிப்பாக வந்து மூவாயிரம் ரியால் இங்கே கொடுத்தாங்க. மூவாயிரம் ரியால் நம்ம ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்திங் ஆயிரம். அதுக்கு மேலே போகுமே தவிர கீழே கண்டிப்பாக வராது. ஸோ அதனால் கவனமாக ஓட்டணும். மணி நாலரை அப்புறம் அந்த வெயில் என்ன அப்படியே அமையல கைஸ், அப்படியே தான் இருக்குது பளிச்சுன்னு. இது ஒரு மசூதி கைஸ். முக்குக்கு முக்குக்கு வந்து மசூதி இருக்கும். இங்கே எல்லா லைன்லேயும் மசூதி கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு பள்ளிவாசல் கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் இருக்கவே செய்யாது. நம்ம என் என்னோட ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாலுமே இந்த ஏரியா எல்லாமே கொஞ்சம் அந்த வீடெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அங்கே உள்ள வீட்டுக்கும் இங்கே உள்ள வீட்டுக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பாருங்க கைஸ், இந்த இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்களா, கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் பழைய வீடாக ஓல்டு வீடாக இருக்கும் பார்த்தீங்களா. இதுதான் என்னோட என்னோட ஏரியா. என்னோட ஓனர் வீடு இந்த வீடு தான். நம்ம வீட்டை ரீச் பண்ணியாச்சு. காரை பார்க் பண்ணிக்கலாம் கைஸ். அப்படியே பார்க் பண்ணிட்டு வண்டியை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த விளாகையும் ஏம்மா விளாகையும் நம்ம வந்து முடிச்சிடலாம் கைஸ். ஓகேங்களா? எல்லாருக்கும் பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா பாய்.